Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் மொத்தமாக இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிட வேலையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு tenth twelfth diploma any டிகிரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மொத்தமாக இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு வேக்கன்சி, குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய போஸ்டிங்கில் ஜாப் இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமே கிடையாதுன்னு டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தோராயிரத்துலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்தாயிரம் வரைக்கும் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி சேலரி டிஃபர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாதுன்னு இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்த மாதம் ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு. இதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க thirty district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ இதோட அஃபிஷியல் வெப்சைட்டை கிளியராக பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டோட நேம் நேஷனல் கேரியர் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் சைட். இதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் எல்லா வகையான ஜாப்ஸுமே இதில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எவ்வளோ ஜாப்ஸ் இருக்குன்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு வேக்கன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க தமிழ்நாடுவை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் கீவேர்டில் என்ன ஜாபுக்கு சர்ச் பண்ணுறீங்கன்னு அவங்களே அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா, டேட்டா என்ட்ரி, அக்கௌண்ட்ஸ், சேல்ஸ்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஜாப் தேவைப்படுதோ அதை டைப் பண்ணி அண்ட் then அது கீழே ஜாப் லொக்கேஷன் கேட்டிருப்பாங்க. அதையும் சூஸ் பண்ணி எவ்வளோ சேலரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை அந்த இடத்துல கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக காட்டும். அண்ட் then நீங்களே ஃபில்டர் பண்ணியும் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு உங்களோட மெயில் ஐடி அண்ட் then உங்கள் ஃபோன் நம்பரை கரெக்டாக கொடுத்து ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற ஜாப்ஸை சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.